வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, வெள்ளை மீன் நம்ம எது எடுத்து வச்சிருக்கோம். எதுக்கு எடுத்திருக்கோம்னா, இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிட்டத்தட்ட அவங்க வந்து அவங்க ஃபங்க்ஷனுக்கு இரநூறு பீஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த இரநூறு பீஸ் வர்ற மாதிரி நம்ம மீன் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு பீஸுமே ஒரே தரத்தில் எடுத்திருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இலையில வைக்கும்போது வித்தியாசம் தெரியக்கூடாதுல்ல. அதனால என்ன மீன் அப்படின்னு கேட்டால் ரொம்ப டேஸ்டான மீன் வேணும்னு சொன்னனால நம்ம வெலை மீனையே ரெஃபர் பண்ணி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா வெலை மீன் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தென் மாவட்டத்திலேயே நிறைய பேர் விரும்பி சாப்பிட்ற மீன் வெலை மீன் தான். அந்த வெலை மீன் வந்துக்கிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணி இதை வந்து அழகாக க்ளீன் பண்ணி அவங்களுக்கு நம்ம வெட்டி கொடுக்க போகிறோம். முழு மீன் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மீன் முழு மீனாக வர்ற மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட இதில் இரநூறு பீஸ் இருக்குது. இதை வந்து நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு ஆர்டருக்கு நம்ம அனுப்ப போகிறோம். இது இந்த மீன் வந்து இப்போதைக்கு நம்ம எங்கெங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா, நமக்கு எங்கே அவைலபிள் இருக்குதோ, வண்டி எங்கெங்கே போக வசதி இருக்குதோ. இன்னும் இதுவும் இப்பவும் காரைக்குடி தான். அன்னைக்கு காரைக்குடிக்கு தான் முதல் ஆர்டர் கொடுத்தோம். இதுவும் காரைக்குடிக்கு தான் போகுது. காரைக்குடி, மதுரை, நம்ம வண்டி எங்கெங்கே போகிறதுக்கு இருக்கோ அங்கங்கெல்லாம் நம்ம இப்போதைக்கு கொடுக்குறோம். இன்னும் நம்ம வண்டி சொந்தமாக வாங்கலை. ஒரு வண்டியை வாங்கிட்டு எல்லா ஊருக்கும் கேட்குற ஊர்களுக்கெல்லாம் நம்ம மீனை நம்ம வண்டியிலேயே ஆர்டர் எடுத்து வச்சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய ஐடியா இருக்குது. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிறீங்க. நான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் உங்கள் எந்தெந்த ஊருக்குனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் அவைலபிளாக இருக்கிற ஊர் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. அது எந்தெந்த ஊருக்கு வண்டி வருதோ நாங்கள் அந்தந்த ஊருக்கெல்லாம் கொடுப்போம். இந்த பாருங்கள், மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். க்ளீன் பண்ணி செதில் கிதில் எல்லாத்தையுமே எடுத்துருவோம். எடுத்துட்டு இந்த இருக்கு பாருங்க, அவங்க வந்து மண்டையோடு தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா நீங்கள் இங்கிட்டு காரைக்குடி, மதுரை, அருப்புக்கோட்டை, இந்த நம்ம ஏரியா சைடு ஃபுல்லாகவே ராமநாதபுரம், இந்த ஏரியா சைடு ஃபுல்லாக வந்து மண்டை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிறையா சிட்டி சைடு போயிட்டோம்னா, சென்னை, கோயம்புத்தூர் அங்கெல்லாம் போயிட்டோம்னா மண்டை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே உள்ளவங்களுக்குலாம் தெரியும் மண்டையில தான் அதிக டேஸ்ட் இருக்கும். அதனால மண்டை வே மண்டையோடு எங்களுக்கு வேணும்னு சொல்லுவாங்க. என்ன மீன் கே கேட்டாலும் எங்களுக்கு மண்டையை கொடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இவங்க மண்டையோடய கேட்டிருக்காங்க. இந்த பாருங்க, மண்டை தலைப்பகுதி தலைப்பகுதியோடு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவோம்னா, இதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு இதில் கோடு போடுவோம். இப்படி கோடு போட்டோம்னா மசாலா இறங்குற மாதிரி ஒரு ரெண்டு கோடை போட்டுட்டு நம்ம கொடுத்தோம்னா அப்படியே அவங்க நல்லா மசாலா தடவி எண்ணெயில் பொரிச்செடுத்து அப்படியே அவங்களுக்கு வந்து இது பண்ணிடலாம். இலையில வந்துக்கிட்டு சப்ளை சப்ளை பண்ணிடுவாங்க. இப்போ இந்த க்ளீனிங் ப்ராசஸ் நடக்குது. இது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், வீடியோ பாருங்க. நீங்கள் இப்போ ஃபங்க்ஷன் ஆர்டர் பல்காக வாங்குறீங்க, ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ அந்த மாதிரி வாங்குறீங்கன்னா நமக்கு தூத்துக்குடியில் ரயில் இருக்குது, ராமேஸ்வர மண்டபத்தில் ரயில் இருக்குது. இந்த ஊரில் எங்கெங்கே ரயில் போதோ அந்த ஊருக்கு ஃபுல்லாக நம்ம கொடுத்துடலாம். ஆனால் நீங்கள் சில்லறையாக கறி சமையலுக்கு மட்டும் எனக்கு அஞ்சு கிலோ வேணும், ரெண்டு கிலோ வேணும், மூணு கிலோ வேணும்னா அது வந்து நம்ம அந்த ரெண்டு கிலோ மூணு கிலோ ரயிலில் ரயிலில் கொடுத்துட முடியாது. அந்த மாதிரி ஆர்டர்களுக்கு நம்ம வண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம உங்களுக்கு வண்டி வச்சு கூட நான் டெலிவரி பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த மாதிரி நான் கூடிய சீக்கிரம் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இப்போதைக்கு ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர் வேணும்னா நீங்கள் பல்க் ஆர்டர் எங்கேனாலும் வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் எடுத்து அனுப்பி விட்ருவோம். க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள்.
ஆ விட்ருவாங்க நல்லா. ஆ க்ளோஸ் அப் ஷாட் மட்டும் தான்.
எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணலடா.
சேர்த்து மட்டும் எடுக்கணும், கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும்.
முகத்து டீசெண்டாக இருக்கும், அழகா அழகாக இருக்கும்.
அதுக்குள்ள எவ்வளோ மீன் அடிக்கிட்டேன்.
இது பாறை தனியாக அடிக்கணும்னு கேட்டுக்கோங்கடா.
ஐஸ் விடு.
என்ன உங்களுக்கு தெரியுமா?
இதில் எப்படி பத்து கிலோ அடிச்சு?
இது முடிஞ்சு மீன். ஆமாம், ஐ போட்டுக்கிற கூட கொஞ்சம்.
இங்கே இங்கே ஏய் வேகமா சாப்பிட்டு போங்கடா. தலைய ரெண்டு மேல ஆயிடுச்சு. எப்படா சாப்பிட்டு அந்த வீடியோ எடுக்க வீடியோ எடுக்கிறதா ஒரு தொழில் பண்ணா தொழிலுக்குள்ள வேலையை பாருங்க. வீடியோ எடுப்பாங்க தொழில் பண்ண சொல்லிட்டா.
அவர் சொல்லு, எங்கன்னு ஒரு ஆள் சொல்லு.